Hi friends, welcome to our channel. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் புது வீட்டினோட பிளானை பற்றி உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். இது பாருங்கள், இந்த பிள்ளையாரை பாருங்கள். ஏழு எட்டு திக்கு பிளானை மாற்றி மாற்றி கடைசியில் இந்த பிளான் தான் வந்திருக்குது. பாருங்கள், நல்லா இருக்குதானே பிள்ளையார். வாங்க, எங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாம் வீடு கட்டி முடிக்கிறதுக்கும் இந்த ரோடு போடுறதுக்கும் ரொம்ப இதாக இருக்குது. பாருங்கள், ரோடு போட்டிருக்கிறாங்க, நேற்று தான் போட்டாங்க. இந்த பக்கம் வரக்கூடாது வரக்கூடாதுன்னா நம்மளால சொல்லிட்டு இருந்தாங்க. பாருங்கள், உள்ளே போகலாம்
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், டைல்ஸ் பாருங்கள், எப்போ தான் நேற்று தான் ஒட்டுனாங்க. எவ்வளோ நல்லா இருக்குதுங்களா? இங்கே பாருங்கள், மீட்ரு பெட்டி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கலருக்கும் இதுக்கும் நாங்கள் செ செலக்டே பண்ணல. கரெக்டாக இந்த கலருக்கும் இந்த டைல்ஸுக்கும் சூஸ் ஆயிடுச்சு. வாங்க உள்ளே போகலாம். ஐயோ, மணி ஆறு ஆயிடுச்சு, இன்னும் லைட்டே போடல. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைட் போடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கெலாம் நிறைய இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்கிறேன் கேளுங்க. இதுதான் ஹாலு இந்த ரூமுக்கு. இங்கே பாருங்கள், இதுதான் போரு, போர் தொட்டி. அந்த இடத்துல வந்து நிலத்தடி தொட்டி இருக்குது. இதை வந்து நாங்கள் வந்து முதல் தறி போடலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறமேலு சரி போ தறி போடலன்னு சொல்லிட்டு ரெண்டாக வீடாக கட்டிடலாம்னு சொல்லிட்டு ரெண்டாக தடுத்தரலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கிழக்கு வாசல். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கிச்சன். இந்த வீட்டை வந்து ரெண்டாக தடுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் யாரோ வந்திருப்பாங்க இருக்குது. இந்த செவுத்தை வந்து நாங்கள் அடைச்சிருவோம். அடைச்சிட்டு இந்த பக்கம் ஒரு ரூமும் அந்த பக்கம் ஒரு ரூமும் வாடகை போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தெற்கு வாசல் பாருங்க.
எரும மாடு. நவுரு நவுரு நவுரு.
நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல சாமி படமெல்லாம் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல வாஷ் பேஷன் வரும். அந்த இந்த இடத்துல வந்து வாஷிங் மிஷின் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதவு பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குது, டிசைன் கதவு. இது வந்து லேமினேட்டட் கதவுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இந்த ஒர்க்கெல்லாம் பாருங்க எவ்வளோ டிசைனாக அழகாக இருக்குது பாருங்க. நேற்று தான் வந்து இதை செட் பண்ணாங்க. இதுதான் பாத்ரூம் ஃப்ரெண்ட்ஸ், பெரிய பாத்ரூம். இது வந்து நீளமான பாத்ரூம். இந்த வாஸ்து பிரகாரம் இந்த அளவுக்கு தான் இப்படி தான் வரும் அப்படின்னு சொல்லி இன்ஜினியர் சொன்னதுனால இப்படி வச்சிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிசைன்லாம் பாருங்க நல்லா இருக்குதானே. இதை பற்றிலாம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து மேல் வீட்டை பற்றி போய் பார்க்கலாம். நாம் இருக்கிற வீடு அந்த வீடு தான். வாங்க அதை போய் பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். இந்த வீட்டுக்கு வந்து இந்த ஸ்டெப்புக்கு அடியில் பாத்ரூம் வருதுங்க. வாங்க பார்க்கலாம். இந்த பாத்ரூம் வேலையெல்லாம் மாற்றி மாற்றி எந்த சுவிட்சு என்ன எதுனே தெரியாத மாற்றி மாற்றி அமுத்திட்டு இருக்கிறாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த பாத்ரூம் எல்லாம் போட்டதுக்கு பிற்பாடு தான் கடைசியில தான் இந்த படியெல்லாம் டைல்ஸ் ஒட்டுவாங்க. ஏன்னா நம்ம மே வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கு பிற்பாடு இந்த படி ஒட்டுனா தான் நல்லா இதாகுங்கிறதுக்கோசரம் இந்த படி வேலையெல்லாம் லாஸ்ட்டாக செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். இந்த இது வரையும் படியெல்லாம் அப்புறமே தான் போடுவாங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு கண்ணாடி, மேலே ஒரு கண்ணாடி, ரெண்டும் கண்ணாடி வேணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். அந்த கண்ணாடி இன்னும் வரல, வந்தோடனே அதை போடுவாங்க. வாங்க, இந்த டைல்ஸு இந்த டைல்ஸு வேண்டாம் வேண்டாம்னு எங்கள் ஹஸ்பண்ட் சொல்லிகிட்டே இருந்தாங்க. இந்த டைல்ஸை மொதல் எடுத்துன்னு பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இதே தான் வேணும்னு சொல்லிட்டு போட்டுருக்குறோம். இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. இந்த துளசியை பாருங்க. இது ஊடு புண்ணியாச்சனை பண்ணப்பவே கொண்டாந்து இதில் வச்சு அன்னையிலேருந்து இன்னும் தண்ணி ஊற்றி வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல தான் நாங்கள் வந்து துளசி மாடத்தை வைக்கலான்னு இருக்கிறோம். அதை வைக்கிறத பற்றி உங்களுக்கு ஒரு வீடியோவே தனியாக போடுறேன் பாருங்கள். வாங்க, இந்த நிலவுகால் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு. இந்த நிலவுகால் போடுற வீடியோ, நிலவுகால் வச்ச வீடியோவை உங்களுக்கு நான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு பார்க்கணுன்னா போய் முன்னாடி போய் பாருங்கள். வாங்க, உள்ள ஜன்னல் கதவு இதெல்லாம் போட்டிருக்கிறாங்க, அதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. பெயிண்டிங் ஒர்க் நடந்துட்டு இருக்குது. இது வந்து பெயிண்டிங் ஒர்க் நடந்துட்டு இருக்குது. அதனால இந்த இதெல்லாம் அவுக்காத இருக்கிறாங்க. நாளைக்கு வருவாங்க வேலைக்கு. இன்னைக்கு சண்டேங்கிறனால வேலைக்கு யாரும் வரல.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ்,
Kitchen kitchen kitchen.
வாங்க முதல் கிச்சனை பார்க்கலாம். நம்ம எப்பவுமே நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது இந்த கிச்சனில் தான். இங்கே பாருங்கள், இந்த இடமெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த டைல்ஸும் அதே மாதிரி தான். இந்த டைல்ஸே வேண்டான்னு சொன்னாங்க, ஆனால் இந்த டைல்ஸே தான் வேணும். எங்கள் பாப்பாங்களாம் இந்த டைல்ஸ் வேணாங்கம்மா நல்லா இல்லை அப்படின்னாங்க. நான் இந்த டைல்ஸே தான் வேணும்னு சொல்லி தான் இதை சூஸ் பண்ணேன். இந்த இடத்துல பாருங்கள், இந்த இது வைக்கவே மாட்டேன்னு சொன்னாங்க. இந்த இடத்துல இது வச்சே தான் ஆகணும்னு சொல்லிட்டு இந்த டைல்ஸை வந்து இந்த இடத்துல வச்சே தான் ஆகணும்னு சொல்லிட்டு இது வச்சாங்க. அப்புறம் இந்த திட்டு வைக்கலைன்னாங்க. இல்லை இந்த திட்டு வச்சே ஆகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வலது இடத்துல செல்ஃபு போடுறது, இந்த இடத்துல ஒரு சுவிட்ச் பாக்ஸ் கொடுங்க மிக்சி வைக்கிறதுக்கு, கிரைண்டர் வைக்கிறதுக்குன்னு சொல்லி சொன்னோம், அது வச்சாங்க. இந்த இடத்துல பீரோ பிரிட்ஜ் பிரிட்ஜு வைக்கணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கேப் கரெக்டாக அந்த பிரிட்ஜ் அளவு பார்த்து இந்த இடத்துல கேப் விட்டுருக்குறாங்க. இந்த இடத்துல வந்து ஆர்ஓ ஆர்ஓ போடுறதுக்கோசரம் இந்த இடத்துல ஒரு கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இங்கெல்லாம் பைப்புலாம் வரும், செட் பண்ணணும்னு இருந்தாங்க, இன்னும் செட் பண்ணல. வாங்க அடுத்தது ரூம் பார்க்கலாம். இந்த இடத்துல வாஷ் பேஷன் வைக்கிறோம், அது இன்னும் ஒர்க்கு நடந்துட்டு இருக்குது. அடுத்தது வாங்க ரூம் பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். இது வந்து எங்களது மெயின் பெட்ரூம், கொஞ்சம் பெரிய பெட்ரூம் இதுதான். இது வேற பூட்டி வச்சிருக்கிறாங்க, யார் பூட்டினாங்கன்னே தெரியல. பெரிய பெட்ரூம். சுவிட்செல்லாம் எங்கே வச்சிருக்கிறாங்க என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
ம்
இது வந்து நான் பாக்ஸ் வைக்கல. வாங்க, சண்டேனால தான் இன்னைக்கு இங்கே என்னால் வீடியோவே எடுக்க முடியுது. இல்லைன்னா மாற்றி மாற்றி ஒர்க்கு போயிட்டே இருக்கிறதுனால உள்ளே வந்து என்ன ஒர்க்கு நடக்குது என்ன ஏதுன்னே எங்களால் பார்க்க முடியாது இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லா இடத்துலையும் வச்சாங்க பாக்ஸு, இந்த இடத்துல வைக்காத விட்டுருக்குறாங்க. இந்த இடத்துல அதனால தான் இருட்டாக இருக்குது. நான் இந்த மாதிரி பாருங்கள், செல்ஃபு வந்து ரெண்டு பக்கம் இப்படி வச்சிருக்குது. இதில் வந்து ஏன் இப்படி கேப் விட்டுருக்குதுன்னா, இந்த இடத்துல வந்து கபோர்டு அடிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கிறோம். அதனால இந்த இடத்துல கேப்பாக இருந்துச்சுன்னா அப்படியே ஹேங்கரில் சட்டையெல்லாம் மாட்டுறது, ட்ரெஸ் மாட்டி வைக்கிறது, அயன் பண்ணி அப்படி வைக்கலாம்னு சொல்லி இன்ஜினியர் பிளான் பண்ணி சொன்னாங்க. அதனால இந்த இடத்த இப்படி விட்டுருக்குறோம். இதுக்கு ஃபுல்லாகவே டோர் போடலான்னு இருக்கிறோம். அதை மற்ற ஒரு வீடியோவில் உங்களுக்கு பார்க்கலாம் வாங்க.
ம்
இந்த கதவை பாருங்கள், கீழே இந்த கதவு வந்து ரெண்டு பேருக்கு ரெண்டு ரூமுக்கு ஒரே மாதிரி கதவு தான் எடுத்துருக்குறோம். ஏன்னு கேட்டால் ரெண்டு பேர் அப்புறம் வந்து ஓரி ஆடுவாங்க, எனக்கு தான் நல்லா இருக்குது, உனக்கு தான், என் ரூமுக்கு நல்லா இல்லை, உன் ரூமுக்கு நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால ரெண்டு ரூமுக்கு ஒரே மாதிரி கதவு நாங்கள் ச சூஸ் பண்ணியிருக்கிறோம். வாங்க அந்த பெட்ரூமை பார்க்கலாம்.
உங்க வீட்ல
உங்கள் வீட்டில் இதே மாதிரி பொண்ணுங்க சண்டை எனக்கு தான் நல்லா இருக்கு, உனக்கு தான் நல்லா இருக்குதுன்னு ஏதாவது சண்டை போட்டாங்கன்னா எப்படி நீ அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவீங்களோ அதை எனக்கு கொஞ்சம் சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
வாங்க பாருங்க, இந்த ரூமுக்கு மட்டும்தான் அட்டாச் பாத்ரூம். ஏன்னா வாஸ்து பிரகாரம் இந்த ரூமுக்கு மட்டும்தான் அட்டாச் பாத்ரூம் வரும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் கேட்டால் அது ஒன்றும் வாஸ்து பிரகாரம் வர முடியாதுன்ட்டாங்க. நாங்களும் எவ்வளவோ பிளான் பண்ணி பார்த்தோம், ஆனால் வாஸ்து பிரகாரம் வரல அப்படின்ட்டாங்க. இங்கே பாருங்க, இது என்ன அட்டாளி பாருங்க.
அட்டாளி.
இதில் எவ்வளோ ஜாமானம் வேணாலும் வச்சுக்கலாம். அந்த அட்டாளியில் பாருங்க, ஒரு லைட்டு போட சொன்னோம், லைட்டு போடாத விட்டாங்க. அப்புறம் மறுக்க லைட்டு போட சொன்னோம், அதை லைட்டு போட்டாங்க. ஏன்னா நம்ம ஜாமானம் நிறையா வச்சுருக்கிறப்ப வச்சிருக்கிறப்ப உள்ளே போய் ஏதோ பொருள் எடுத்தோம்னா இருட்டாக இருக்கும், தெரியாதுங்கிறதுக்கோசரம் அந்த இடத்துல ஒரு இது லைட்டு போட சொல்லியிருக்கிறோம். இங்கே பாருங்க, இது வந்து போர்ட்டிகோவுக்கு போகிற இடம். இந்த போர்ட்டிகோவை மூணு அடி நாங்கள் இழுத்து விட்டு போட்டால் தான் ஏதோ விசேஷம்னா வெளியே நின்று பார்க்கலாம் பிடிக்கலாங்கிறதுக்கோசரம் இந்த போர்ட்டிகோ இது பண்ணியிருக்குது. இந்த போர்ட்டிகோ ஒரு போர்ட்டிகோ ரெண்டுமே ஜாயிண்ட் ஒட்டிக்காக தான் இருக்குது. இதில் பாருங்கள், இந்த டோர் வந்து இந்த போர்ட்டிகோவுக்கு வெளியே வரத்துக்கு ரெண்டு ரூமுக்கு ஒரே மாதிரி தான் வச்சுருக்கோம். இந்த இடத்துல வந்து சைடிங் டோர் வருது. இந்த ஸ்கூலை காட்டி இங்கேருந்து பார்த்தாவே ஸ்கூல் நல்லா தெரியும். ஏதோ விசேஷம்னா மோளம் அடிச்சுட்டு போனாலும் பிடிச்சாலும் என்ன எதுன்னு இங்கேருந்தே கூட பார்க்கலாங்கிறதுக்கோசரம் தான் எங்கள் பிள்ளைங்க ஆசைப்பட்டு இந்த இடத்துல வந்து போர்ட்டிகோ இழுத்து விடலான்னு சொன்னாங்க. அதனால் இந்த இடத்துல போர்ட்டிகோ இழுத்து இங்கெல்லாம் நான் கம்பி வளையெல்லாம் வர வேண்டியது இருக்குது. அதெல்லாம் இன்னும் மறுக்க ஒரு வீடியோவில் ஃபுல் ஒர்க்கு முடிஞ்சது பிற்பாடு ஒரு வீடியோ போடுறாங்க. இருக்கிற ஒரு பாத்ரூம் தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அந்த ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் இல்லை, அதனால ஹாலில் ஒரு பாத்ரூம் போடணும்னு சொன்னோம். அதனால இந்த இடத்துல ஒரு பாத்ரூம் போட்டுருக்குறாங்க. இந்த பாத்ரூம் பாருங்கள், டைல்ஸ்லாம் நல்லா இருக்குதுன்னு. எந்த நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லைனாலும் சரி உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு எல்லாத்தையும் சொல்லுங்கள். இந்த இடத்துல தான் டிவி வைக்கலாம்னு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து பெரிய டிவி, நாற்பத்தஞ்சு இன்ச்சு டிவி. இந்த இடத்துல டிவி வச்சா கரெக்டாக இருக்குங்கிறதுக்கோசரம் தான் இந்த இடத்துல டிவி ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல வந்து இப்போ எங்களுக்கு சாமி ரூம் தனியாக வைக்கிற அளவுக்கு இடம் பத்தலை. அதனால அந்த இந்த இடத்துல சாமி ஒரு ஸ்டாண்டு வாங்கி அப்படியே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ஐடியா பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல சோபா வைக்கலாம்னு ஐடியா பண்ணியிருக்கிறோம். இதெல்லாம் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு உங்கள் பொருள்லாம் வாங்கி போட்டது பிற்பாடு ஒரு பெரிய வீடியோவாக உங்களுக்கு இதை பற்றி நான் காட்டுறேன். வாங்க இன்னும் மொட்டை மாடி போய் பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்க, கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை, நடக்கிறதுக்கே சங்கடமாக இருக்குது. இதுக்கு டைல்ஸ் வந்து படி டைல்ஸ் வந்து இன்னும் நல்லா சொல்லியிருக்கிறோம். அந்த டைல்ஸ் வந்து நல்லா அக்ரேட்டாக அட்ராக்டாக இருக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறோம். அந்த டைல்ஸ் வந்து ஒட்டணும்னு இன்னொரு ட்ரிப்பு காட்டினேன். இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துலையும் இதே மாதிரி தான். இந்த இடத்துல கண்ணாடி வேண்டாம், இது வந்து அடைச்சிடலான்னு சொல்லி அடைச்சிட்டாங்க. இருந்தாலும் நாங்கள் வந்து இல்லை, இந்த இடத்துல கண்ணாடி இருந்தால் தான் இந்த இடம் வெளிச்சமாக இருக்கும், கண்ணாடி வேணும்னு சொல்லிட்டு செவரே வெட்டது பிற்பாடு மறுக்க ஒரு ட்ரிப்பு எதுக்கு தான் இந்த இதை ஒர்க்கை பண்ணாங்க.
வாங்க வாங்க, மொட்டை மாடி பாருங்க, எவ்வளோ ஜிலு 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 ஜிலுன்னு காத்தோட நல்லா ஒரு இதாக இருக்குது. வாங்க, மழை வேற வர மாதிரி இருக்குது, அதனால கொஞ்சம் சீக்கிரம் நம்ம எடுத்துட்டு போயிடலாம். இங்கே பாருங்க, ஆலமரம் இருக்கிறனால தான், இந்த இடத்துல ஆலமரம் இருக்கிறனால தான் நமக்கு நல்ல ஜிலு ஜிலுன்னு காற்று வருது. இல்லைன்னா இந்த காற்றே இருக்குது. அதனாலேயே இந்த மொட்டை மாடி வேணுங்கிறதுக்கோசரம் நாங்கள் ஒரே அடம் பிடிச்சி இந்த மொட்டை மாடி கட்டிக்கிறோம். இந்த இடத்துல பாருங்க, ஒரு பாத்ரூம் வருது. ஏதோ விசேஷம்னா நம்ம இங்கேயே பா மேலே வந்து ஒரு காத்தோட்டமாக இருக்கலாம். பாத்ரூம் இருந்தால் ஏன் கீழே இறங்கி போகணுங்கிறதுக்கோசரம் இந்த இடத்துல ஒரு பாத்ரூம் நாங்கள் செட் பண்ண சொல்லியிருக்கிறோம். மூணு டேங்க் எடுத்துருக்குது. ஆனால் வந்து ஒரு டேங்க் தான் வச்சுருக்கிறாங்க. இந்த ரெண்டு டேங்க் வைக்கணும். பாத்ரூம் வச்சுட்டு இந்த ரெண்டு டேங்க் வச்சுட்டு இங்கே நிலமட்டம் போடுறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்கே வாங்க பார்க்கலாம். இங்கேருந்து பார்த்தாவே, இந்த போர்ட்டிகோவிலேருந்து பார்த்தாவே ஸ்கூல் நல்லா தெரியும். இங்கே பாருங்க, நம்மளோட
நான் படிச்ச ஸ்கூல்.
இது வந்து நான் படித்த ஸ்கூலு. இதுல ஏதோ எங்கள் பெரிய பொண்ணும் படித்தாங்க, எங்கள் வீட்டுக்காரரும் இதே ஸ்கூலில் தான் படித்தாங்க. இந்த ஸ்கூல் தான் எங்களுக்கு ரொம்ப ஒரு, இந்த ஸ்கூல் பக்கத்துலேயே தான் இதே இடத்துல தான் வீடு கட்டணும் நாங்கள் ஆசைப்பட்டு இந்த இடத்த கட்டியிருக்கிறோம். இது எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பாருங்கள், பார்த்து சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இங்கேருந்து பார்க்குறப்ப எவ்வளோ அருமையாக இருக்குது லேண்ட்மார்க்கு. இந்த பள்ளிக்கூடம் தான் இது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஃப வீடியோ வந்து எல்லாரும் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் ஃபாலோ பண்ணால் தானே எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய ஃபாலோ பண்ணுங்க. இதுதான் எங்கள் வீட்டினோட மேக்கிங் வீடியோ பாருங்கள். இதை வந்து என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends, see you on the next video.
போதும்.